அருணன் இந்திரன் திசை அணுகின நிருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழவெழ நயன கடிமலர் மலர மற்றன்னலங்கண்ணா திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
கதிரவனின் தேரோட்டியான அருணன் இந்திர திசையில் வந்துவிட்டான். உன் முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல கதிரவனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். என் கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் ஒளி எழுப்பி அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. திருப்பெருந்துறையில் வாழும் சிவபெருமானே, அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஆனந்த மாமலையே, அலைகடலே, பள்ளி எழுந்தருள்வாய்.
அருணன் இந்திரன் திசை அணுகின நிருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழவெழ நயன கடிமலர் மலர மற்றன்னலங்கண்ணா திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
கதிரவனின் தேரோட்டியான அருணன் இந்திர திசையில் வந்துவிட்டான். உன் முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல கதிரவனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். என் கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் ஒளி எழுப்பி அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. திருப்பெருந்துறையில் வாழும் சிவபெருமானே, அருள் செல்வத்தை வாரி வழங்கும் ஆனந்த மாமலையே, அலைகடலே, பள்ளி எழுந்தருள்வாய்.
manikkavasakar இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், manikkavasakar, திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.